அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமான ரஜபினுடைய மாதத்தை அடைந்து விட்டும் அல்லாஹு தாலா ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கத்து செய்து புனிதமான ரமலானை முழுமையாக அடைந்து நோன்புகள் நோற்று அல்லாஹுவின் பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நிரப்பமாக தந்து அருள் புரிவானாக. ஆமீன். புனிதமான ரஜபினுடைய முதல் ஜும்ஆவை மலக்குமார்கள் மிகப்பெரிய அளவிலே எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த நாளை மிகப்பெரிய வெகுமதிகளை கொண்டு வந்து சேர்க்கும் நாள் என்றே பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த புனிதமான ரஜபின் முதல் வெள்ளிக்கிழமை அந்த நாளை பற்றி நபியவர்கள் என்ன சொன்னார்கள், அந்த நாளிலே நாம் என்ன செய்ய வேண்டும், புனிதமான ரஜபிலே நோன்பு நோற்றால் என்ன கிடைக்கும் என்பதை பற்றியெல்லாம் மிக சுருக்கமாக இந்த பதிவில் நாம் காண்போம். அல்லாஹு தாலா ரஜபின் பாக்கியத்தை பெற்ற நல்ல நன்மக்களில் நாம் அத்துணை நபர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ், நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபு ஷஹருல்லா, ரஜபு என்பது அல்லாஹ்வின் மாதம். வ ஷஅபானு ஷஹ்ரி, ஷஅபானுடைய மாதம் என் மாதம், அடுத்து வரும் மாதம் நபி அவர்களின் மாதம். ரமலானு ஷஹ்ரு உம்மத்தி, ரமலான் என்னுடைய உம்மத்தின் மாதம் என்று நபி அவர்கள் சொல்லிவிட்டு நீண்ட ஒரு ஹதீஸை தொடர்ந்து நபி அவர்கள் சொல்லிக்கொண்டே வருவார்கள். அதன் தொடரிலே இப்படி சொல்லுவார்கள், லா தகுஃபலு அன் அவ்வலி ஜுமாஅத்தின் மின் ரஜப், ரஜபினுடைய முதல் ஜும்ஆவை தொட்டும் நீங்கள் அசட்டையாக இருந்து விடாதீர்கள். இந்த வார்த்தையை தான் கவனிக்கணும். நபி அவர்கள் சொன்னார்கள், ரஜபினுடைய முதல் ஜும்ஆவை தொட்டும் நீங்கள் பொடுபோக்காக அசால்ட்டாக அதை கண்டுகொள்ளாமல் இருந்து விடாதீர்கள் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். காரணம், ரஜபினுடைய முதல் ஜும்ஆ என்பது ஆக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். அல்லாஹு தாலா அன்றைய நாளை மிகச் சிறப்பாக ஆக்கி வைத்திருக்கிறான். காரணம், நபி அவர்கள் சொல்வார்கள், ஃபைன்னஹா லைலத்துன், அது ஒரு இரவு, துசம்மீகள் மலாய்க்கத்து ரகாயிப், மலக்குமார்கள் அந்த நாளுக்கு ரகாயிப் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ரகாயிப்னா என்ன? அல் அதா உல் கசீர், நிறைய வெகுமதிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாள் என்று மலக்குமார்கள் ரஜபினுடைய முதல் ஜும்ஆவினுடைய நாளை சொல்லியிருக்கிறார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதை நமக்கு கற்றுத்தருகிறார்கள் என்றால், அந்த முதல் ஜும்ஆவான இன்றைய மக்ரிபிற்கு பிறகு, இன்று வியாழக்கிழமை, இன்றைய மக்ரிபிற்கு பிறகு ஜும்ஆவினுடைய ரஜபினுடைய முதல் ஜும்ஆவினுடைய நாள் துவங்குகிறது. இன்றைய மக்ரிபிலிருந்து நாளைய மக்ரிபு வரை உண்டான இந்த வெள்ளிக்கிழமையை சரியாக நாம் பயன்படுத்தி விட்டால் அதிகமான வெகுமதிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாளாக இது மாறும் மட்டுமல்ல, நிறைய பாக்கியங்களையும் இது பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமில்லை. சரி, இந்த சிறப்பான நாளிலே நாம் என்ன ஓத வேண்டும்? பொதுவாகவே வாழ்விலே பாவ மன்னிப்பை நாம் நிரப்பமாக கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லுவான், நீங்கள் அல்லாஹுவிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹு தாலா உங்களுக்கு நிறைய பாக்கியங்களை தருவான் என்று குர்ஆன் பேசுகிறது. மழை பொழியும், அல்லாஹ் நமக்கு ரிசுக்கில் பரக்கத்து செய்வான், வாழ்வின் எல்லா வளங்களும் வழங்கப்படும், மக்களை அல்லாஹ் தருவான் என்றெல்லாம் குர்ஆன் பேசி கொண்டிருக்கிறது. ஆக இஸ்திக்ஃபார் என்பது மிகப்பெரிய ஒரு நமக்கு அருட்கொடைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இஸ்திக்ஃபார். அந்த இஸ்திக்ஃபாரை இந்த ஜும்ஆவினுடைய நாளிலே, குறிப்பாக ரஜபின் முதல் ஜும்ஆவிலே நாம் அதிகமாக கேட்டுவிட்டால் உறுதியாக நான் சொல்லுவேன், அல்லாஹு தாலா எல்லா பாக்கியங்களையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நாளாக மலக்குமார்கள் சொன்ன இந்த நாளில் எல்லா பாக்கியங்களையும் நிரப்பமாக தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அதே இஸ்திக்ஃபாரை இன்ஷா அல்லாஹ் இங்கு நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். அதை என்னோடு சேர்ந்து நீங்கள் ஸ்கிரீனில் தெரியக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் சொல்லுங்கள், நிறைய சொல்லுங்கள். அல்லாஹு தாலா பரிபூரணமான பரக்கத்தை நிரப்பமாக தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இஸ்திக்ஃபார் செய்வார்கள். ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுல் கஃபூர். ரப்பிக்ஃபிர்லி வர்ஹம்னி வதுப் அலைய இன்னக அன்த தவ்வாபுல் கஃபூர். என்ன பொருள்? ரப்பிக்ஃபிர்லி, யா அல்லாஹ் என்னை நீ மன்னித்து விடுவாயாக, வர்ஹம்னி எனக்கு நீ கிருபை செய்வாயாக, வதுப் அலைய எனக்கு நீ தௌபாவை நசீபாக்குவாயாக, இன்னக அன்த தவ்வாபுல் கஃபூர் மன்னிப்பவனாகவும் தௌபாவை ஏற்றுக்கொள்பவனாகவும் நிச்சயமாக ரப்பே நீ இருக்கிறாய் என்ற இந்த இஸ்திக்ஃபாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள் என ஹதீஸ்கள் சொல்லி காட்டுகிறது. இந்த இஸ்திக்ஃபாரை நிறைய நீங்கள் ஓதுங்கள். இது தெரியவில்லையா? கடைசிக்கு அஸ்தகுஃபிருல்லாஹ் என்ற வார்த்தையாவது தொடர்ந்து சொல்லுங்கள். நிறைய பாக்கியங்களை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த நாளில் அல்லாஹ் எல்லா பாக்கியங்களையும் தருவான். மட்டுமல்ல, இந்த ரஜபில் நோன்பு நோற்பது ஆக சிறந்த செயல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பை பற்றி சொன்னதை அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரஜப் என்பது அல்லாஹுவின் மாதம். யார் அந்த நாளிலே ஒரு நாள் நன்மையை எதிர்பார்த்து நம்பிக்கையோடு நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு பெரியவனான அல்லாஹுவின் கிருபை, அல்லாஹுவினுடைய பொருத்தம் கட்டாயமாகிவிட்டது என்பதாக அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள். அப்போ ஒரே ஒரு நோன்பு வைத்தாலும் ரஜபில் வைக்கும் ஒரு நோன்பு நல்ல நம்பிக்கையோடு அல்லாஹுவின் மீது ஈமான் வைத்த நிலையிலே நாம் நன்மையை எதிர்பார்த்து வைப்போம் என்று சொன்னால் அல்லாஹுவின் பொருத்தமே வாழ்வில் கிடைத்துவிடும். நபி அவர்கள் குர்ஆனிலிருந்து நமக்கு கற்றுத் தருவார்கள், அல்லாஹுவின் பொருத்தம்தான் ஆக ஒரு மூமினுக்கு உயர்ந்தது என்று சொல்லித் தருவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொல்லக்கூடிய இன்னும் இரண்டு ஹதீஸுகள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், இன்ன ஃபில் ஜன்னத்தி நஹரன் யுகாலு லஹு ரஜப், சொர்க்கத்தில் ஒரு ஆறு இருக்கிறது, அந்த ஆறுக்கு ரஜப் என்று பெயர். யார் இந்த ரஜபுடைய மாதத்திலே ஒரு நோன்பு நோக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு அந்த ஆற்றிலிருந்து தண்ணீரை கொடுப்பான் என்பதாக நபி அவர்கள் சொன்ன ஹதீஸை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மற்றொரு ஹதீஸிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸையும் பார்க்க முடியும். யார் ரஜபிலே 3 நாட்கள் நோன்பு வைக்கிறார்களோ அல்லாஹு தாலா ஒரு மாதம் நோன்பு வைத்த நன்மை அவர்களுக்கு தருகிறான். யார் ரஜபினுடைய பாதி நோன்பு வைக்கிறார்களோ அல்லாஹ் தன்னுடைய பொருத்தத்தை அவர்களுக்கு கட்டாயப்படுத்துகிறான் என்பதாக ஹசரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஹதீஸை நாம் தெளிவாகவே பார்க்க முடிகிறதாக. புனிதமான ரஜப் மட்டுமல்ல, ரஜபினுடைய முதல் ஜுமாவினுடைய இந்த நாளை சரியாக நீங்கள் பயன்படுத்துங்கள். நான் சொல்லித்தந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் ஓதுங்கள். மட்டுமல்ல, என்ன நன்மையான காரியங்கள் உங்களுக்கு தெரியுமோ, எதை நீங்கள் வழமையாக செய்கிறீர்களோ அதை நிரப்பமாக செய்யுங்கள். குறிப்பாக ஜுமாவினுடைய நாள் நபியவர்கள் சொன்ன நபியவர்களின் மீது உண்டான செலவாத்தை அதிகமாக நீங்கள் ஓதுங்கள். அல்லாஹு தாலா எல்லா பாக்கியங்களையும் நிரப்பமாக தருவான். அல்லாஹு தாலா வாழ்வில் எல்லா வளங்களையும் பெற்றவர்களாக நம்மை ஆக்கி வாழும் காலங்களில் பிறர்களிடத்தில் கையேந்துவதை விட்டும் பாதுகாத்து எல்லா விதமான வெற்றியையும் சந்தோஷத்தையும் தந்து ரஜபிலும் ஷாபானிலும் பரிபூரண பரக்கத்தை செய்து புனிதமான ரமலானை சிறப்பாக அடைந்து தன்னிறைவாக அதில் இபாதத்துகள் செய்யக்கூடிய நசீபை தந்து வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவை அஞ்சி வாழும் மக்களாக ஆக்கி நம்மையும் குடும்பங்களையும் மக்களையும் எல்லா நபர்களையும் சாலிஹீன்களாக மாற்றி அல்லாஹ்விடத்தில் மட்டுமே எப்பொழுதும் கேட்டு பெறக்கூடிய நல்ல நசீபை தந்து செய்யும் தொழில்கள், இல்லங்கள், உள்ளங்கள் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியை அல்லாஹு தாலா தந்து சொந்த இல்லங்களையும் சொந்த வியாபாரங்களையும் நிரப்பமாக தந்து பரக்கத்தை தந்து அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.